துர்மரணம், அதாவது அகால மரணம் எல்லாமே ஒன்று தான். தற்கொலை பண்ணிக்கிறதும் ஒரு துர்மரணம். அகால மரணங்கிறது எதிர்பாராமல் ஆக்சிடெண்ட் ஆகி வாழ வேண்டிய வயசில் இறந்து போகுது. இதெல்லாம் எல்லாத்துக்குமே காரணம் இந்த பூர்வ புண்ணியம் கெட்டு போகிறது தான். அது வந்து அந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு வர்ற சந்ததிகள் எல்லாருக்குமே பூர்வ புண்ணியம் கெட்டு போயிருக்கும். இந்த சாபம் நீங்கிறதுக்கு, அந்த சாபம் நீங்கினா தான் உங்களுக்கு திருமண தடை நீங்கிறது, குழந்தை பேர் இதெல்லாம் தடைகளை ஏற்படுத்தும். கல்வியில் தடை, வேலைவாய்ப்பில் தடை, எது எல்லாத்துலேயும் முன்னேற்றத்தை தடை பண்ணும். அந்த சாபம் நீங்கணுன்னா திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள இடும்பாவனம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் சத்குருநாதர் அப்படிங்கிற ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அதில் போய் நம்ம வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக அந்த சாபம் நீங்கும். அதனால் அவங்களுக்கு திருமண தடை நீங்கும், குழந்தை பேரில் தடை நீங்கும், எல்லாமே உயர்வை அடைவாங்க. அந்த சத்குருநாதர் கோயிலுக்கு திருவாரூர் மாவட்டம் இடும்பாவனம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிறத போய் வழிபட்டு வந்தீங்கன்னா எவ்வளோ திருமண தடையும் அந்த பூர்வ புண்ணியம் கெட்டு போயிருந்தாலும் அதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு வளர்ச்சியை உண்டு பண்ணும். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் பூர்வ புண்ணியம் கெட்டு போனவங்க எல்லாருமே உங்களுக்கு வந்து ஒரு சாபம் நீங்கிறதுக்கு இந்த இடும்பாவனத்தில் உள்ள சத்குருநாதர் கோயிலுக்கு சென்று வந்தால் கண்டிப்பாக நீங்கும்.
என்னத்தா?